இதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றது சொல்லுங்க? புரியலன்னு சொன்னா நான் ரிப்பீட் பண்ணுவேன்.
நீங்க சொல்லக்கூடாது. நான் பேசுறது நீங்க கன்வே பண்ணக்கூடாது. நீங்க தான் கொஞ்சம் பயங்கரமா யோசிக்கிறீங்க. மேத்தமெட்டிக்ஸ்லாம் தெரியும்னு நினைக்கிறேன்.
சாப்பிட போலாமா?
அவுட்டு.
அவுட்டா?
இல்ல, இப்பதான் அவுட்டு.
ஐயோ.
நான் அப்படிதான் கேட்பேன். பட் ஆனா நீங்க கரெக்டா பதில் சொல்லணும்.
நீங்க ஏமாத்துறீங்க.
ஆக்சுவலி இதான் ஆன்சர். இப்படி பட்டுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எங்க ஆடியன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? 6வது மாடி போயிட்டு
இப்பதாங்க அந்த கொஸ்டின் அங்க கேட்டாங்க.
சொல்லிட்டாங்களா? யாரு கேட்டது? அங்க கேட்டாங்களோ? நீங்களே ஒரு பெரிய கிஃப்ட் நினைக்கிறேன் இதை பாக்குற ஆடியன்ஸுக்கு. ஹாய்.
ஹாய்.
உங்க பேரு?
சுபா.
சுபா.
ஹாய்.
என்ன என்ன பண்ண?
ஃபரா.
ஃபரா. ஓகே, என்ன பண்றீங்க? ஒர்க்கா?
ஒர்க் தான்.
நீங்களும் ஓகே. பர்ச்சேசிங்கா?
ஆமா, சும்மா ஷாப்பிங் பண்ணோம்.
ஓகே. என்னன்னா நம்ம ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணலாம். I think நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாம நீங்க ஒரு பதில் சொல்லுங்க. இந்த வழக்கமா பண்றது இப்போ அது கேம்ல பண்ண போறீங்க. ஓகேவா? இந்த மாத்தி யோசி அப்படின்றது யூஸ் பண்ண விட யூஸ் பண்ணக்கூடாது. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசிக்க கூடாது. சும்மா ஒரு ட்ரை. ஓகேவா?
எது கிஃப்ட் தருவீங்களா?
நீங்க வின் பண்ணிருங்க. நீங்களே ஒரு பெரிய கிஃப்ட் நினைக்கிறேன் இதை பாக்குற ஆடியன்ஸுக்கு. சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சாப்பிட்டீங்களா?
அங்க ஏதோ இருக்கு.
எங்க?
நான் மார்னிங் தோசை சாப்பிட்டேன்.
தோசை தான் சாப்பிட்டீங்களா?
பூ நல்லா இருக்கு.
வாங்கி தருவா?
பிளாக் கலர் பிளவுஸ் போட்டிருக்கேன்.
எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
வாட்ச் நல்லா இருக்குல்ல?
டைம் ஆகுது.
அந்த காரும் நல்லா இருக்கு.
எந்த காரு?
அங்க பலூன் விக்கிறாங்க.
பலூன் பிடிக்குமா உங்களுக்கு?
ட்ரெஸ் ஷாப் வெளியே நிக்கிறோமா?
புரியல.
இதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றது சொல்லுங்க? புரியலன்னு சொன்னா நான் ரிப்பீட் பண்ணுவேன்.
நீங்க சொல்லக்கூடாது. நான் பேசுறது நீங்க கன்வே பண்ணக்கூடாது. பட் இருந்தாலும் நீங்க ஓரளவுக்கு சமாளிச்சிட்டீங்க.
ம்.
அதனால அவுட்டு தான் இது.
அவுட் எப்படி ப்ரோ வரும்? அதெல்லாம் இல்ல.
நீங்க ஒரு 2 மினிட்ஸ்க்கு, ஐ மீன் அட்லீஸ்ட் ஒரு 1 மினிட் ஆச்சு போயிருக்கணும். அவுட் ஆயிட்டீங்க. சேம் அதே தான் உங்களுக்குமே. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஹாய்.
பாய்.
என்ன பண்றீங்க?
அங்க பாருங்க, அங்க ஏதோ இருக்கு.
நான் அங்க பார்க்கவா?
அங்க பூ.
எங்க?
ஏதோ போன்.
என்ன போன் அது?
யாரோ கால் பண்றாங்க.
யார் கால் பண்றா?
மேல மரம்.
மேல மரம் இருக்கா? இதுக்கு மேல என்ன சொல்றது தெரியல.
அங்க ஃபேன்.
அவங்க ஃபேன்டா?
அது நல்லா இருக்குல்ல?
எது?
சாப்பிட போலாமா?
அவுட்டு.
அவுட்டா?
இல்ல, இப்பதான் அவுட்டு.
ஐயோ.
நான் அப்படிதான் கேட்பேன். பட் ஆனா நீங்க கரெக்டா பதில் சொல்லணும்.
நீங்க ஏமாத்துறீங்க.
சரி, ஓகே. நீங்க அவுட் ஆனதுனால ஒரே ஒரு கடி ஜோக் மாதிரி ஒண்ணு கேக்குறேன். இது ஈஸி தான் உங்களுக்கு. மேபி உங்களுக்கு தெரிய கூட வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஒரு பையன் என்ன பண்ணானா, 6வது மாடி போயிட்டு
இப்பதாங்க அந்த கொஸ்டின் அங்க கேட்டாங்க.
சொல்லிட்டாங்களா? யாரு கேட்டது? அங்க கேட்டாங்களோ? சரி, ஓகே. நான் இப்போ சரி ஒண்ணு கேக்குறேன். ஒரு டேபிள் மேல பாத்தீங்கன்னா 60 கப் இருக்கு. ஓகேவா? அதுல ஒரு கப்பு கீழே விழுந்து உடஞ்சிருது. மீதி எத்தனை கப் இருக்கும்?
ம்.
5.
இல்ல.
அப்புறம்?
நீங்க?
5 தான்.
59.
ஏன்?
59.
50?
9.
நீங்க 5, நீங்க 59. நீங்க எதனால 59?
60 கப் தானே சொன்னீங்க. அதுல ஒண்ணு விழுந்து.
நீங்க?
6 டீ கப்பு. ஒண்ணு விழுந்துட்டா 5. 5 டீ கப்பு.
பிரில்லியண்டா யோசிச்சுட்டாங்க. ஆக்சுவலி இதான் ஆன்சர். இப்படி பட்டுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எங்க ஆடியன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ஈஸியா தான் இருந்துச்சு.
ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. சரி, ஓகே. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா ஒன்று கேட்கவா?
ம்.
நான் வந்து 400 ரூபா கொடுத்து ஒரு பொருள் ஒன்று வாங்குறேன்.
ம்.
எதுவும் தெரியுமா?
இல்ல இல்ல, சொல்லுங்க.
அதை வந்து நான் 300 ரூபாய்க்கு சேல் பண்றேன்.
ஓகே.
இதுல எனக்கு எவ்வளவு ப்ராஃபிட்?
ப்ராஃபிட்டே இல்லையே. ரூ. 400 கொடுத்து வாங்குறீங்க. ரூ. 300க்கு சேல் பண்ணா
நீங்க பதிலே சொல்ல மாட்டேன்றீங்க. ஏதாச்சும் சொல்லுங்க.
இல்ல, எனக்கு தெரியல.
நீங்க தான் கொஞ்சம் பயங்கரமா யோசிக்கிறீங்க. மேத்தமெட்டிக்ஸ்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
எக்ஸ்ட்ரா 300க்கு வித்தீங்களா?
நான் 400 ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறேன். ஓகேங்களா? அதை வந்து நான் 300 ரூபாய்க்கு சேல் பண்றேன். அண்டு அதுல எனக்கு ப்ராஃபிட் இருக்கு. நான் எவ்வளவு ப்ராஃபிட்னு சொல்லவா?
நீங்க ரூ. 100 கொடுத்து வாங்கிட்டு 300க்கு சேல் பண்றீங்க. கரெக்ட்டா? ஓகே.
எப்படி? ஆக்சுவலா இதுல அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, சீரியஸ் தெரிஞ்சா ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன்ல. நான் யோசிச்சேன்.
இல்லையா, முன்னாடி அவங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கிறப்பவே தெரியும் அப்படின்னாங்க.
ஃபர்ஸ்ட் இல்ல இல்ல இல்ல, இது தெரியும்.
சரி, ஓகே. அவ்வளவுதான் முடிஞ்சு. Thank you.
Okay, thank you.